ரெண்டு வருஷம் வச்சு
அப்படிதான் வரணும். ஒட்டை இருக்காத மேல கரெக்டா வரும்.
வலையெல்லாம் அங்கில இருக்கு.
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஒட்டை வச்சு அமுக்குனீங்கன்னா அப்புறம்
அண்ணா, அதை விட்டுட்டு வாங்க.
அப்படியே அழிக்கிங்க.
இப்போ உதறி விடுங்க. கேக்க. சட்டியோட சுத்து தெரியுது.
இப்போ உதறி விடுங்க, சரி இல்லாம உதறுங்கண்ணே.
மீன் அப்படியே கிடக்குதா?
வெட்டி விடு.
மீன் அப்படியே பாண்டி, பாண்டி, வலையை கொண்டு மேல வெட்டு. அந்த வலையை தூக்காதீங்க.
அப்படியே. சேர்த்து அழுக்குங்க. சேர்த்து அழுக்குங்க.
தூக்காதீங்கப்பா. வெட்டி போடு, என்ன போடுங்க, அப்படியே, அப்படியே போடு, போடு.
அப்படியே போடுங்க. பொருளை கிடக்கு.
ஏய், போடுறா கீழே.
ஒரு இது இருக்கு.
வலைய, வலைய அறுக்கும்.
பிரியாணி பூட்டியா? பூட்டா? கிடக்கு, கிடக்கு, இந்தால. பாக்கி கேனங்க கொண்டாங்க.
கொலுசு மட்டும் எடுத்துக்கோங்க.
முக்கால் கிலோ, அரை கிலோ உள்ள கேன்ல போடுங்க.
கேன்ல போட்டுருங்க.
இங்க இப்படி பாரு. அதை உட்காருங்க.
தண்ணி ஊத்தி அலசுங்க அப்படியே. தண்ணி அள்ளி ஊத்திங்கன்னா போதும்.
இந்த சேலத்துக்கு போடுங்க.
சரி. போடுங்க.
இது என்ன பண்ணும்? இந்தாங்க, அதை அப்படியே. அதான் அதிலே போடுங்க. அங்கே போடுங்க.
அந்த கேன் எடுங்க, அந்த கேன் வெட்டில வேண்டிய மச்சான். வெட்டில வேணாம், அந்த
ஐயோ, அவன் குடிக்காம தானாங்க.
சைஸ், சைஸ் போடுங்க.
வேற எங்கேயாவது கிராக்கி பார்க்கட்டுதா? எங்கேயாவது மாறி போனா, மாறி போனா.
பெருசுலாம் போடு, சின்ன இது.
அவ்வளோதான்.
போடு பார்க்கலாம்.
இந்தாங்க.
கச்சால போடுங்க.
பெருக்கல.
அதை எடுத்து கேன்ல போடுங்க. கேன்ல போடு. டா, டா, டா. கேன்ல போடு. அது சிலேபி தான். இந்த இது பண்ணுங்க.
அதில் போடாத. இன்னொரு கச்சா இருக்கு, இன்னொரு கச்சாங்க.
அதை கேளு, கேளு. கேளு மாட்டேன்.
அது போடு, இது போடு.
இன்னொரு வாங்கி கொடுக்குறது.
இன்னொரு கச்சாங்க.
சரி, வாங்க, போயிட்டு வாங்க.
இது, ஆ.
லைட்டு போடணுமா?
பின்னாடி, பின்னாடி. அது பொடிசா இருக்க, பொடிசா இருக்கு.
காசா, இன்னும் காசு எடுத்து வைங்க மாமா. வருவேன். லைட்டு போடணுங்கணும். என்ன?
நிர்வாகமே அங்கே தான்.
நிர்வாகம் தானே?
மாறி போகிற கம்பெனி. இங்கே இது இங்கே உள்ள மீன் இல்லை. இது வளர்ப்பு மீன், கேச்சரி.
சரி, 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 ஆமா.
அதான்.
இந்தா, இந்தா. கொஞ்சம் போட்டோம். இந்தா இருக்கு. இந்தா, இந்தா. விராமீன் எங்க? அங்க இருந்து விராமீன் இருக்கு, பெருசு. அங்க விராமீன் இருக்குது. ஏன் மச்சான், அங்க விராமீன் இருக்குது, எங்க தான்? ஏன் இங்க இருக்குது? கேன்ல, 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 கேன்ல.
கொட்டை கொடுப்போம்.
அந்த ஏய், இதே அறக்குதப்பா வலைய.
குளத்துல ஒண்ணு.
எப்படி பறக்குது இதெல்லாம்?
இல்ல, கண்ணு தட்டிருக்கோம். ஆ? கண்ணு தட்டிருக்கோம்.
பார்த்து, பார்த்து. பெருசா இருந்தா இருக்குது.
அங்க, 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 அங்க.
கிடக்கா?
எடுங்க, எடுங்க. ஏய், கச்சா, கட்டி போடாங்க. எடுங்க, வேற மீன் அது இருக்கான்னு பாருங்க.
சிலேபிலாம் பெருசா இருந்தா அந்த கேன் எடுத்துட்டு வா சொல்லுங்க. அந்த கேன். ஆ, அதான், அதான் போடு.
ராசா.
அதில் பொடிச்சு, இதில் போடுங்க.
அந்த கேன் எடுத்துட்டு வா, can, can.
வேற
இருக்கான்னு பாருங்க. கேன் எடுத்துட்டு வாடா, can.
Jalebi, can, can, ஜிலேபிக்கு.
ஜிலேபிக்கா?
ஆ.
பெருசா, பெருசா பறிக்கணும். பெருசு விராமீன் அந்த காணுமே.
பெருசா இதில் போய் வைக்கிங்கப்பா, கச்சாவில்.
சிலேபி, சிலேபி குறைக்கணும். உடியாங்க, உடியாங்க, உடியாங்க.